ரத்தத்தை சுத்தமாக வைத்துக்கொள்ள சில டிப்ஸ். இயற்கை உணவுகள் மூலம் ரத்தத்தை சுத்தமாக வைத்துக்கொள்வது எப்படி என்பதை பார்ப்போம். பீட்ரூட் சாப்பிட்டு வந்தால் புதிய ரத்தம் உற்பத்தியாகும். செம்பருத்தி பூவை நடுவில் இருக்கும் மகரந்தத்தை தவிர்த்து சுற்றியுள்ள இதழ்களில் மட்டும் வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வர வெட்டை சூடு தீர்ந்து ரத்தம் விருத்தியாகும். முருங்கைக்கீரையை துவரம்பருப்புடன் சமைத்து ஒரு கோழி முட்டை உடைத்து விட்டு கிளறி நெய் சேர்த்து நாற்பத்தி ஓரு நாட்கள் சாப்பிட்டு வர ரத்தம் விருத்தியாகும். நாவல் பழம் தினமும் சாப்பிட்டால் கூட ரத்தம் விருத்தி ஆகிறது. இஞ்சி சாறுடன் தேன் கலந்து சாப்பிட்டால் ரத்தம் சுத்தப்படுத்தப்படுகிறது. தக்காளி பழம் சாப்பிட்டு வந்தால் கூட ரத்தம் சுத்தமாகும். ஆனால் வாத நோய் உள்ளவர்கள் தவிர்த்தல் நல்லது. இலந்தை பழம் சாப்பிட்டால் ரத்தத்தை சுத்தம் செய்வது மட்டுமில்லாமல் சுறுசுறுப்பாக வைத்துக் கொள்ளும், பசியையும் தூண்டும் தன்மை கொண்டது. இன்றைய காலகட்டத்தில் பெரும் அச்சுறுத்தல் இரத்த குழாய் அடைப்பு. இதனை சாதாரணமாய் தவிர்த்து விடலாம் என்கிறது இயற்கை வைத்தியம். தினமும் ஒரு கப் தயிர் சாப்பிட்டு வந்தால் போதும், இரத்த குழாய் அடைப்பு நீங்கும். இரத்த அழுத்தம் இதனை முற்றிலுமாக போக்க வழி உண்டு. கொதிக்க வைத்த ஆறிய நீரில் சீரகப்பொடி பன்னிரெண்டு மணி நேரம் ஊற வைத்து குடித்து வந்தால் போதும். மேலும் ஒரு டம்ளர் மோரில் எலுமிச்சம்பழச்சாறு பிழிந்து சாப்பிட்டால் இரத்த அழுத்தம் சீர்படும். அகத்திக்கீரையை வாரம் இரண்டு முறை சாப்பிட்டு வந்தால் ரத்தம் சுத்தமாகும், கொதி இரத்த கொதிப்பு குணமாகும். இரத்தக்கட்டு சுளுக்கு நிவர்த்தியாக மஞ்சள், உப்பு, சுண்ணாம்பு ஆகியவற்றை வெந்நீர் விட்டு அரைத்து அதை விழுதை சூடு செய்து சுளுக்கின் மீது பற்று போட்டால் போதும். விளாம்பழம் சாப்பிட்டால் இரத்தத்தில் உள்ள கிருமிகள் அழிந்து போகும். மேலுள்ள வழிமுறைகளை நாம் பின்பற்றி வந்தால் இரத்தம் சுத்தமாவதுடன் ஆரோக்கியமாக வாழலாம்.